Welcome to Kerala lottery guessing. இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான வின்னிங். நேற்று நம்ம என்ன சொன்னோம்னா கண்டிப்பாக வந்து எட்டாம் நம்பருக்கான வாய்ப்பு, அதாவது ஒன்பதுக்கு எட்டு தாங்க ரொம்ப ஸ்ட்ராங்காக வரணும், அப்படி வரக்கான வாய்ப்புகள் தாங்க இருக்குது அப்படின்னு எதிர்பார்த்தோம். அதே மாதிரி தான் ஆடிக்காங்க. ஏன்னா நமக்கு ஒன்பதுக்கு எட்டுங்கிற நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங். ஏன்னா எட்டுக்கு ஒன்பது அப்படின்னு நம்பர் வந்துருச்சுனாலே அதே மாதிரி ஒன்பதுக்கு எட்டு, எட்டுக்கு ஒன்பதுங்கிற நம்பர் கட்டாயமாக வந்துடும்னு எதிர்பார்த்தோம். அதே மாதிரி ஆடிருந்தாங்க. அதே மாதிரி சேம் டைம் நமக்கு என்ன சொல்லியிருந்தோம் அப்படின்னா மூணாம் நம்பருக்கான சான்ஸும் இல்லை எல்லாம் மறுக்க முடியாதுங்க. கண்டிப்பாக ட்ரையல் நம்பர் பேஸ்ட் ஆடுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. கருணியா பொறுத்த வரைக்கும் ட்ரையல் நம்பர் பேஸ்ட் என்னவோ அதை ஆடுவாங்கன்னு சொன்னோம். அதே மாதிரி நமக்கு ரெண்டாம் நம்பருக்கு மூணாம் நம்பர் நம்ம அழகாக கொடுத்துருந்தாங்க. அஞ்சாம் நம்பர் நம்ம நேற்றே சொல்லிட்டோம். பர்டிகுலராக அஞ்சாம் நம்பருக்கான ஆட்டம் திரும்ப வரும்னு எனக்கு தெரியும். தெரிஞ்சதை நம்ம அஞ்சாம் நம்பர் கொடுத்தோம். ஏன்னா அஞ்சாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஒரு டைம் வச்சாங்க நமக்கு நம்பி கண்டா ரெண்டாவது டைம் நமக்கு அந்த டைம் வைப்பாங்க, வைக்காமல் விடவே மாட்டாங்க. அது மாதிரி தான் நமக்கு இந்த ட்ரா பூராமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு டைம் வைக்கிற நம்பர் திரும்ப திரும்ப வச்சுட்டே தான் இருக்காங்க. ஏன்னா ரெண்டாம் நம்பர் எடுத்து மறுபடியும் நேற்று ஆடினாங்க பார்த்தீங்களா, அதே மாதிரி தான் மறுபடியும் அஞ்சாம் நம்பர் எடுத்து திரும்ப ஆடுவாங்கன்னு எதிர்பார்த்தோம். அதே மாதிரி தான் நமக்கு அஞ்சாம் நம்பர் எடுத்து ஆடுவாங்க. என்ன காரணம் அப்படின்னா நம்ம நேற்றே சொல்லியிருந்தோம், கண்டிப்பாக வந்து நமக்கு போன வாரம் வந்து தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி அஞ்சு அப்படின்னு ஆடிருந்தாங்க. அதே மாதிரி அதுக்கு முதல் வாரத்தில் வந்து அறுநூற்றி ஐம்பத்தி ரெண்டுன்னு ஆடிருந்தாங்க. தொடர்ச்சியாக வந்து அஞ்சாம் நம்பர் திரும்ப திரும்ப கொடுத்துட்டு இருந்தாங்க. அதே மாதிரி ஏழ்நூற்றி இருபது அப்படிங்கிற நம்பர் கொடுத்தாங்க. அதுக்கப்புறம் ரெண்டாம் நம்பர் எடுத்து மறுபடியும் அறுநூற்றி ஐம்பத்தி ரெண்டுன்னு கொடுத்தாங்க. அப்படி தொடர்ச்சியாக ஒரு நம்பர் கொடுத்துட்டே வரதுனால நமக்கு என்ன எதிர்பார்த்தோன்னா கண்டிப்பாக தொடர்ச்சியாக வரதுனால திரும்ப அஞ்சாம் நம்பருக்கான வாய்ப்புகள் தான் இருக்கணும் அப்படின்னு நம்ம எதிர்பார்த்தோம். அதே மாதிரி நம்ம கணக்குலையும் அஞ்சாம் நம்பர் தான் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருந்துச்சு. அஞ்சாம் நம்பர் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வரும்னு எதிர்பார்த்தோம். அதே மாதிரி அஞ்சாம் நம்பருக்கான வாய்ப்புகள் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருந்துச்சு. சரிங்களா, அதான் நம்ம கொடுத்தோம். கண்டிப்பாக ஒரு சூப்பரான மெத்தடு, சூப்பரான ஒரு வின்னிங்காக தான் இருந்தது. கண்டிப்பாக நாளைக்கும் ஒரு அருமையான வின்னிங் இருக்குது. ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம கொடுக்கக்கூடிய ஒரு சில நம்பர்கள் ரொம்ப பேசிக்கான நம்பர், கட்டாயமாக வரக்கூடிய நம்பராக தான் கொடுப்போம். ஏன்னா நம்ம வரக்கூடிய நம்பரை எப்படி கொடுக்கணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா முழுக்க முழுக்க வந்து ட்ரா நம்பர் அடிப்படையாகவும் அதே மாதிரி போன வாரம் அடிக்கப்பட்ட ட்ரையல் நம்பர் அடிப்படையாக வச்சு தான் நம்ம கொடுக்குறோம். அதனால் நமக்கு எப்போயுமே ஒரு பெஸ்ட்டான வின்னிங் கண்டிப்பாக கிடைக்கும். சரிங்களா, ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம வந்து முழுக்க முழுக்க கெஸ்ஸிங் மட்டுமே நம்புறது கிடையாது. எப்போயுமே வந்து நமக்கு அப்படி நம்புனீங்கன்னா நீங்கள் கூட்டாம்பூக்கில் தான் நீங்கள் ஏதோ ஒன்று போட்டுருவீங்க. கெஸ்ஸிங் மட்டும் இங்கே முக்கியம் கிடையாது. அது போக போன வாரம் என்ன நம்பர் கொடுத்தாங்க, இந்த வாரம் என்ன நம்பருக்கான வாய்ப்புகள் இருக்கும், அதையும் நம்ம கொஞ்சம் கவனமாக பார்க்கணும். அப்போ தான் வந்து வின்னிங் நம்பர் நம்ம எடுக்க முடியலன்னு எடுக்க முடியாது. ஏன்னா எல்லா விஷயமும் இங்கே பார்க்கணும். ஏன்னா trial number, draw number, old result, pending number இதெல்லாம் மேட்ச் பண்ணால் தான். இப்போ நேற்றே வந்து பார்த்திங்கன்னா நம்ம எண்ணிலேருந்து அஞ்சாம் நம்பர் எடுத்து வந்தோம்னா போன வாரம் கணக்குலேருந்து எடுத்து வந்தோம். போன வாரம் ஒன் என்ன கொடுத்தாங்க நமக்கு அஞ்சு ஒன்பது அஞ்சுன்னு கொடுத்தாங்க. அப்போ நமக்கு இதுலேருந்து ஒரு அஞ்சாம் நம்பர் கண்டிப்பாக வரும்னு எதிர்பார்த்தோம். அதே அஞ்சாம் நம்பர் தான் இங்கே கொடுத்தோம், வேறு ஒன்றுமே இல்லை. சரிங்களா, ஒரு செம்ம வின்னிங் நமக்கு கிடச்சது. ஏன்னா ஒரு சின்ன விஷயம் தான் நமக்கு பெரிய லெவலில் நேற்றே கூட என்ன சொன்னோம், சின்ன விஷயம் தான் நமக்கு பெரிய லெவலில் வின்னிங் எடுத்து கொடுக்குங்க. அதில் மாற்றமே இல்லை. நீங்கள் அதே மாதிரி நீங்கள் ஃபாலோ பண்ணுங்க அப்படின்னு எதிர்பார்த்தோம். அதே மாதிரி தான் ஆடிக்காங்க, ஒரு நல்ல வின்னிங். அதே போல் நாளைய பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு அக்ஷயாவோட கம்பெனி இருக்குது. நாளைக்கு எட்டு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு அக்ஷயாவுடைய அறுநூற்றி அறுபத்தி எட்டாவது குழுக்கள். இந்த அறுநூற்றி அறுபத்தி எட்டாவது குழுக்களில் நாளைக்கு பேசிக்காக என்ன நம்பர் வரப்போதோ அதை தான் நம்ம எதிர்பார்க்குறோம். அந்த மாதிரி நம்பர்கள் உங்கள் கணக்கில் எதுவும் வருதா அப்படிங்கிறதே பாருங்கள். அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் வச்சு ப்ளே பண்ணால் கூட ஓரளவுக்கு மிச் மேட்ச் ஆகிறதுக்கு அதிகமான வாய்ப்புகள் கண்டிப்பாக கிடைக்கும். என்ன கணக்கு கொடுக்குறோம் அப்படின்னு நீங்கள் எதிர்பார்த்தீங்கன்னா நாளைய பொறுத்த வரைக்கும் நமக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக ஆறாம் நம்பருக்கான சான்ஸ் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது ஏ போர்டில். ஏன் அப்படின்னா ஆறாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஏ போர்டில் வருது அப்படின்னா அறுநூற்றி ஐம்பத்தி அறுநூற்றி எண்பத்தி அஞ்சு அப்படின்னு நம்பர் எதிர்பார்க்குறோம். அந்த மாதிரி ஏதாவது உங்கள் கணக்கில் வருதா அப்படிங்கிறது பாருங்கள். எனக்கு தெரிஞ்சு பேசிக்காக அறுநூற்றி எண்பத்தி அஞ்சு அப்படிங்கிற நம்பர் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வந்து விழுகிறதுக்கான வாய்ப்புகள் கண்டிப்பாக இருக்கிற மாதிரி காமிக்குது. உங்கள் கணக்கில் அது மேட்ச் ஆகுதாங்கிறதையும் பாருங்கள். ஏன்னா நம்ம நம்பர் கொண்டு வரோம் அப்படின்னா ஒரு ரேசான நம்பர் கொண்டு வருது. ஏன்னா ட்ரையல் நம்பர் நாளைக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஆறாம் நம்பர் வருது. ட்ரா நம்பர் நமக்கு நாளைக்கு அறுநூற்றி அறுபத்தி எட்டு. அதை கணக்கு வச்சு பார்க்கும்போது நமக்கு திரும்ப ஆறாம் நம்பருக்கான வாய்ப்புகள் நாளைக்கு கட்டாயமாக கிடைக்கும். அக்ஷயாவை பொறுத்த வரைக்கும் நமக்கு பெண்டிங் நம்பர் ஆடுறாங்களோ இல்லையோ கொஞ்சம் ட்ரா நம்பர் ட்ரையல் நம்பர் கொஞ்சம் மேட்ச் பண்ணி ஆடுவாங்க. அது போக பெண்டிங் நம்பரும் ரொம்பவுமே ஸ்ட்ராங்காக ஆடுவாங்க. ஏன்னா போன வாரத்தில் வந்து நமக்கு க அக்ஷயா வந்து நமக்கு பெண்டிங் நம்பர் எதுவுமே எடுத்து ஆடலை. ஆனால் இந்த மாதம் நமக்கு கண்டிப்பாக பெண்டிங் நம்பர் எடுத்து ஆடுவாங்கிற நம்பிக்கையில் தான் ஆடுறோம். கண்டிப்பாக நமக்கு இந்த மாதம் வந்து நமக்கு பெண்டிங் நம்பர் எடுப்பாங்க. அப்படி எடுத்தாங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு பதிமூணு நாளாக நமக்கு பெண்டிங் நிற்கக்கூடிய நம்பர் தான் ஆறாம் நம்பர். அப்போ அந்த ஆறாம் நம்பரை நம்ம எதிர்பார்க்கலாம். நாளைக்கு வந்து ஏ போர்ட்லேயே ரொம்ப ஸ்ட்ராங்காக வந்து விழுகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா ஆறாம் நம்பர் இந்த மாதத்துலேயே ஃபஸ்ட்டு இப்போ தான் கொடுக்க போய் போகிறாங்க. ஏன்னா ஆறாம் நம்பர் வேறு எங்கேயும் இல்லை. நல்லா கவனமாக பார்த்தீங்கன்னா தெரியும். ஆறாம் நம்பர் வந்து எப்போ கொடுத்தாங்கன்னா நமக்கு ஜீரோ அறுபத்தி எட்டுங்கிறது நமக்கு வந்து ரெண்டாம் தேதி வின்வின் கம்பெனியில் கொடுத்தாங்க. அதோட சரி, அதுக்கப்புறம் நமக்கு ஆறாம் நம்பர் கொண்டு வரல. பட் ஆறாம் நம்பருக்கான வாய்ப்புகள் இந்த ட்ராவல் நம்ம எப்படி மேட்ச் ஆகுது ட்ரை பண்ணி பாருங்கள். உங்கள் கணக்கில் மேட்ச் ஆச்சுன்னா. அதே மாதிரி அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா நமக்கு இன்னொரு நம்பரை பொறுத்த வரைக்கும் ரொம்ப ஸ்ட்ராங் எட்டாம் நம்பர். ஏன் எட்டாம் நம்பர் வருதுங்க அப்படின்னா எட்நூற்றி எண்பத்தி அஞ்சு எட்நூற்றி எண்பத்தி அஞ்சு அப்படிங்கிற நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. ஏன்னா எங்கே இருக்குது இந்த நம்பர் அப்படின்னா இங்கே இருக்குது பாருங்கள். எட்நூற்றி எண்பத்தி அஞ்சு அப்படிங்கிற நம்பர் நமக்கு திரும்ப ரிட்டர்ன் அடிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. சரிங்களா? ஏன் நம்ம எட்டாம் நம்பர் அங்கே கொடுக்குறோம் அப்படின்னா இதே மாதிரி இங்கே வந்து பாருங்கள் நமக்கு என்ன கொடுத்தாங்கன்னா இந்த நம்பர் பேஸ்ட் ஆடுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அதாவது ரெண்டு மூணு அஞ்சு. சரிங்களா? அப்போ இங்கே வந்து ரெண்டாம் நம்பர் வந்துருச்சு, அப்போ மூணாம் நம்பர் வந்துருச்சு. கீழே எட்டாம் நம்பர் கொடுத்தாங்கன்னா ரெண்டு மூணு எட்டு அப்படி வரக்கு வாய்ப்பு இருக்குது. மேலே இருக்கிற நம்பர் ரெண்டு மூணு எட்டு தான் வந்திருக்கு இல்லையா? அதே சேம் நம்பர் கீழே நமக்கு ரெண்டு மூணு எட்டுன்னு வரக்கான வாய்ப்பு இருக்குது. அதை எதிர்பார்த்து நம்ம ரெண்டு நம்பருமே கொடுத்துருக்கோம். ஆறாம் நம்பர் எதிர்பார்க்குறோம். அதே மாதிரி எட்டாம் நம்பர் எட்டாம் நம்பர் கொஞ்சம் ஸ்ட்ராங்காக இருக்குது. ட்ரை பண்ணி பாருங்கள். உங்கள் கணக்கில் மேட்ச் ஆகும் பட்சத்தில் நீங்கள் எடுத்துங்க. சரிங்களா? ஏன்னா பெண்டிங் நம்பர் வைஸ் எடுத்து ஆடினாங்கன்னா கண்டிப்பாக ஆறாம் நம்பர் வரும். இல்லை எட்டாம் நம்பர் எடுத்து ஆடுறாங்க அப்படின்னா கண்டிப்பாக எட்டாம் நம்பர் தான் வரும். சரிங்க? இந்த ரெண்டு நம்பருக்கான சான்ஸ் ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. அதே மாதிரி பி போர்டு பி போர்டை பொறுத்த வரைக்கும் பேசிக்காக எனக்கு ரெண்டாம் நம்பர் தான் கிடச்சது. ஏன்னா ரெண்டாம் நம்பர் வந்து எட்டாம் நம்பருக்கு ரெண்டாம் நம்பர் தான் ரொம்பவுமே பிரதானமாக ஆடக்கூடிய நம்பராக இருக்கும். அதனால தான் நம்ம ரெண்டாம் நம்பர் கொடுக்குறோம். ஏன்னா உங்களுக்கு வந்து ஒன்பது எட்டு ரெண்டு தான் வந்திருக்கு அதிகமாக. அதை தான் நம்ம எதிர்பார்க்குறோம். ஒன்பது எட்டு ரெண்டுங்க பாருங்கள். எட்டு ஒன்பது ரெண்டுன்னு வந்துருச்சா? எட்டு ஒன்பது ரெண்டுன்னு வந்துருச்சு பாருங்கள். எட்டு ஒன்பது ரெண்டு அதை தான் எதிர்பார்க்குறோம். எட்டு ஒன்பது ரெண்டு அப்படிங்கிற நம்பர் நம்ம எதிர்பார்க்குறோம். இங்கே வந்து ஒன்பது எட்டு ரெண்டுன்னு வருது, எட்டு ரெண்டு ஒன்பது அப்படிங்கிற நம்பர். இந்த ரெண்டு நம்பர் பேச வைக்கும் போது நமக்கு கண்டிப்பாக நமக்கு ரெண்டாம் நம்பர் தான் பி போர்டில் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக மேட்ச் ஆகும். வேறு எதுவும் மேட்ச் ஆகிறதுக்கு வாய்ப்பு இல்லை. ட்ரை பண்ணி பாருங்கள். உங்கள் கணக்கில் எது ரெண்டாம் நம்பர் வருதான்னு பேசிக்காக ரெண்டாம் நம்பர் நமக்கு வரணும் நாளைய பொறுத்த வரைக்கும். ஏன்னா பெண்டிங் நம்பருங்களா அப்படின்னு கேட்டால் இல்லை, பெண்டிங் நம்பர் கிடையாது. பேசிக்காக நமக்கு எட்டாம் நம்பருக்கு ரெண்டாம் நம்பர் தான் எப்பயுமே பேசிக்காக செட் ஆகும். அப்படி செட் ஆகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. சரிங்களா? எட்டாம் நம்பருக்கு கீழே பி மேபி அதிகமாக செட் ஆகக்கூடிய நம்பரில் சின்ன நம்பர்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா ரெண்டாம் நம்பர் தான் செட் ஆகுது. சரிங்களா? இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும், போன மாதம் இல்லை, சின்ன நம்பர்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா இந்த மாதம். ஏன் நான் இன்னொரு விஷயம் புரிஞ்சுங்க பாருங்கள். ரெண்டுக்கு எட்டுன்னு கொடுத்துட்டாலே அதே மாதிரி ரெண்டுக்கு எட்டுன்னு கொடுத்தாங்கனாக்கா எட்டுக்கு ரெண்டுன்னு தான் கொடுப்பாங்க. அதை நல்லா கவனமாக பார்த்துங்க. அந்த மாதிரி ஆடுறதுக்கான வாய்ப்பு தான் இருக்குது. பேசிக் ரூல் ரெண்டுக்கு எட்டுன்னு ஒரு நம்பர் கொடுத்தாங்க. ரெண்டுக்கு எட்டுன்னு ஒரு நம்பர் கொடுத்தாங்கன்னா எட்டுக்கு ரெண்டுன்னு ஒரு நம்பர் கொடுத்துருவாங்க. அதுதான் பேசிக் ரூல். அதை தான் நீங்கள் கொடுக்க போகிறோம், வேறு ஒன்றும் இல்லை. அது நம்ம கணக்கு அதான் சொல்லுது. இதே மாதிரி ரொம்ப இதுவும் ஸ்ட்ராங்காக வரக்கு வாய்ப்பு இருக்குன்னு காமிக்குது. சரிங்க, அப்படி வரல என்னங்க வரும்? ஒன்பதாம் நம்பர் வரும். என்னங்க மறுபடியும் ஒன்பதாம் நம்பரே கொடுக்குறீங்க அப்படின்னு கேட்டேன். எனக்கு ஒன்பது எட்டு ஒன்பது இந்த இந்த நம்பர் இருக்கு இல்லையா, அந்த பேட்டர்ன் தான் நமக்கு மேட்ச் ஆகுது. ஒன்பது எட்டு ஒன்பது அப்படிங்கிற நம்பர், ஒன்பது எட்டு ஒன்பதுங்கிற நம்பர் மேட்ச் ஆகுது. அதே மாதிரி இங்கேயும் ஒரு ஒன்பதாம் நம்பர் வைக்கிறாங்க அப்படின்னா நமக்கு என்ன வரும்? ஒன்பது எட்டு ஒன்பது அப்படிங்கிற மாதிரி இப்படி வரக்கு வாய்ப்பு இருக்குது. நிறைய டைம் இந்த மாதிரி வைப்பாங்க. சரிங்களா? இந்த மாதிரி மேட்ச் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்கிற மாதிரி காமிக்குது. ஏன்னா இங்கே ஒரு டைம் வந்துருச்சு நமக்கு. வந்த நம்பர் தான் இங்கே ஷார்ட் பண்ண போகிறாங்க, மே மேட்ச் பண்ண போகிறாங்க, வேறு எதுவும் ஒன்றுமே இல்லை. சரிங்களா? வராத நம்பரை இங்கே மேட்ச் பண்ணுறதே கிடையாது. வந்த நம்பர் தான் மேட்ச் பண்ணுவாங்க. அப்படி வந்துச்சுன்னா இந்த நம்பர் தான் வந்து மேட்ச் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஒன்பது எட்டு ஒன்பது அப்படிங்கிற இந்த நம்பர் பேஸ்ட் ஆகிறதுக்கான சான்ஸ் அதிகமாகவே இருக்குது. உங்கள் கணக்கில் எப்படி மேட்ச் ஆகுதுங்கிறதையும் பார்த்துங்க. அதுக்கு தகுந்த மாதிரி ஏன்னா நம்ம என்ன எதிர்பார்க்கணும்னா வந்து தொள்ளாயிரத்தி எண்பத்தி ரெண்டுன்னு வரணும்னா நான் தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பது அப்படின்னு வரணும். ரெண்டு நம்பருமே கொஞ்சம் ஸ்டேமாக வரக்கு வாய்ப்பு இருக்குது. ட்ரை பண்ணி பாருங்கள், உங்கள் கணக்கில் வருதா அப்படிங்கிறத பார்த்துங்க. அதுக்கு தகுந்த மாதிரி கூட நீங்கள் வச்சு ப்ளே பண்ணலாம். ரொம்பவுமே ஸ்ட்ராங்காக வருது. சரிங்களா? ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ பேசிக்காக நம்ம என்ன எதிர்பார்க்குறோம்னா அறுநூற்றி இருபத்தி எட்டு அப்படிங்கிற நம்பரில் அறுநூற்றி இருபத்தி எட்டு, அறுநூற்றி இருபத்தி மூணு, அறுநூற்றி இருபத்தி ஒன்று இந்த மாதிரி மெத்தடை தான் நம்ம எதிர்பார்க்குறோம். இந்த மாதிரி மெத்தடில் தான் உங்களுக்கு மேட்ச் ஆகிறதுக்கு அதிகமான வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி எட்நூற்றி இருபத்தி ஒன்பது, எட்நூற்றி தொண்ணூற்றி மூணு, தொண்ணூற்றி நாலு இந்த மாதிரி மெத்தடில் நம்ம கொடுக்குறோம். சரிங்களா? இது வந்து பேசிக்காக நமக்கு வரக்கூடிய நம்பர் தான் நாளைக்கு. சரிங்களா? சி போர்டை பொறுத்த வரைக்கும் நாளைக்கு சி போர்டை பொறுத்த வரைக்கும் ஏதாவது கன்ஃபார்மாக இருக்குது அப்படின்னா மூணாம் நம்பர் கொஞ்சம் ஸ்ட்ராங்காக வருதுங்க. ஏன்னா அஞ்சு அஞ்சு மூணு நம்பர் செட் ஆகுது. அதாவது அஞ்சாம் நம்பர் வந்து அஞ்சு அஞ்சு மூணு அப்படின்னு வருது. சரிங்களா? எனக்கு இதுதான் ரொம்ப ஸ்ட்ராங்காக செட் ஆகுது. ட்ரை பண்ணி பாருங்கள், உங்கள் கணக்கில் இது வருதா, அஞ்சு அஞ்சு மூணுன்னு வருதான்னு பாருங்கள். சரிங்களா? அந்த மாதிரி செட் ஆகிறதுக்கு பேசிக்கான வாய்ப்புகள் இருக்குது. ட்ரை பண்ணி பாருங்கள். சி போர்டு எனக்கு மூணு நம்பர் ரொம்பவுமே ஸ்ட்ராங்காக செட் ஆகுது. சி போர்டு தான் எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக செட் ஆகிற மாதிரி தெரியுது. ட்ரை பண்ணி பார்க்கலாம். ஏன்னா உங்களுக்கு இரநூத்தி எண்பத்தி மூணு இரநூத்தி எண்பத்தி மூணுக்கான வாய்ப்பு இங்கே இருக்கு இல்லையா? இரநூத்தி எண்பத்தி மூணு அதே நம்பர் இங்கே மூணு நம்பர் வைக்கிறாங்கன்னா என்ன வரும்? இரநூத்தி எண்பத்தி மூணு தான் நமக்கு வரும் பேசிக்காக. அதை தான் எதிர்பார்க்குறோம். இதெல்லாம் வந்து பேசிக் நம்பர், அதெல்லாம் வரக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால தான் கொடுக்குறோம். சரிங்களா? இரநூத்தி எண்பத்தி மூணுக்கான வாய்ப்பு ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. ஏன்னா ஏற்கனவே நம்பர் இல்லாமல் இல்லை, இரநூத்தி எண்பத்தி மூணு இருக்குது. அதனால தான் நம்ம சொல்கிறோம். சரிங்களா? இரநூத்தி எண்பத்தி மூணு நமக்கு இருக்குது, அதனால தான் கொடுக்குறோம். இரநூத்தி எப்படி பார்த்தாலும் இரநூத்தி எண்பத்தி மூணு. சரிங்களா? அதனால தான் கொடுக்குறோம். அதனால இரநூத்தி முப்பத்தி எட்டு இரநூத்தி எண்பத்தி மூணு மேட்ச் ஆகுது. செம்மையாக ட்ரை பண்ணி பாருங்கள். இங்கே இருக்குது பார்த்தீங்களா? இரநூத்தி எண்பத்தி மூணு இரநூத்தி முப்பத்தி எட்டு. சரிங்களா? அதனால தான் நம்ம இந்த நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. பி போர்டில் வந்து நமக்கு சி போர்டில் வந்து மூணாம் நம்பர் மேட்ச் ஆகுது, பக்காவாக மேட்ச் ஆகுது. சரிங்களா? ட்ரை பண்ணி பாருங்கள். அதே மாதிரி ஒன்றாம் நம்பர் பெஸ்ட்டு சி போர்டை பொறுத்த வரைக்கும் என்ன ஒன்றா என்ன ஒன்றாம் நம்பர் கொடுக்குறீங்க அப்படின்னா நூற்றி எண்பத்தி ஒன்று. சரிங்களா? அது மாதிரி வருது. இரநூத்தி எண்பத்தி ஒன்று அப்படிங்கிற நம்பர் கா மேட்ச் ஆகுது. இரநூத்தி எண்பத்தி ஒன்றுக்கான வாய்ப்பு ஏன்னா இரநூத்தி எண்பத்தி மூணு இருக்கு இல்லையா? இரநூத்தி எண்பத்தி மூணு இருக்கா? அதே மாதிரி இரநூத்தி எண்பத்தி ஒன்றுன்னு வரணுமா இல்லையா? ஒரு நம்பர் தள்ளி வைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குல்ல. நீங்கள் அதே நம்பர் தான் வரணுங்கிற ஏதாவது கட்டாயம்லாம் ஒன்றும் கிடையாதுல்ல. அதை தான் சொல்கிறேன். இரநூத்தி எண்பத்தி ஒன்று இரநூத்தி எண்பத்தி மூணு அந்த ரெண்டு நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக சி போர்டில் செட் ஆகிறதுக்கு அதிகபட்சமான வாய்ப்புகள் கிடைக்கும். ட்ரை பண்ணி பார்க்கலாம் உங்களுக்கு. அதே மாதிரி நாலாம் நம்பர் வந்து நம்ம ரொம்ப ஸ்ட்ராங்காக ஆல் போர்டில் மேட்ச் ஆகுது. இதில் ஏதாவது உங்களுக்கு மேட்ச் ஆகுது கணக்கு வருதுன்னா நீங்கள் எடுத்துக்கலாம். கண்டிப்பாக மேட்ச் ஆகுது. ரொம்பவுமே ஸ்ட்ராங்காக மேட்ச் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது.